வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. மீன ராசிக்கான குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். மீனம், புரட்டாசி 30ஆம் தேதி குரு பகவான் அதிசார கதியில் கடகம் செல்கிறார். அங்கு சென்று உச்சமடைகிறார். மீன ராசிக்கு ராசியாதிபதியும் தொழிற்ஸ்தானத்திற்கு அதிபதியும் ஆவார். இவர் உச்சம் பெறும்போது அற்புதமான வெற்றி கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வருமானம் உயர நண்பர்கள் உதவி செய்வார்கள். ராசிக்கு குரு பார்வை கிடைப்பதால் ஏழரை சனியால் ஏற்படும் சிரமங்கள் குறையும். தொட்ட காரியங்களில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். நல்ல நேரம் இதுவாகும். மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் நேரம் இது. குருவின் ஐந்தாம் பார்வை. குருவின் ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் வீட்டில் விழுகிறது. குரு பகவான் உச்சமடைந்து ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் ஆன்மீக பயணம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். தாத்தாவின் சொத்து பேரனுக்கு கிடைக்கும். தான தர்மங்கள் செய்வீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் தோன்றும். சௌபாகியங்கள் எல்லாம் தானாக அமையும். தெய்வ வழிபாடுகள், ஞானிகள் தரிசனம் கிடைக்கும். குழந்தை பிறக்கும். ஆண் குழந்தை பிறப்பு ஏற்படும். சங்கீதம் படிக்கும் எண்ணம் வரும். பங்குச் சந்தையில் ஆர்வம் ஏற்படும். மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். குழந்தைகளால் நன்மை ஏற்படும். கலைத்துறையில் ஆர்வம் ஏற்படும். சினிமா தொழில் அமையும். குருவின் ஏழாம் பார்வை 11இல் விழுகிறது. லாபஸ்தானமான 11இல் குரு பார்வை லாபம் கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வு உண்டு. தொழிற்ஸ்தான அதிபதி குரு 11ஐ பார்த்து தொழிலில் லாபம் அதிகம் கிடைக்க செய்வார். நண்பர்கள் மூலம் ஆதரவு உண்டு. எதிலும் வெற்றி, லாபம் எட்டுவீர்கள். அனைவருடனும் சுமூக உறவு இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். வேலை தொழில் லாபம் உண்டு. பணியாளர்கள் பணிகளை சிறப்பாக முடிப்பார்கள். எங்கும் எதிலுமே லாப நோக்கம் உண்டு. அதிலும் வெற்றி காண்பீர்கள். மூத்த சகோதரர்கள் துணை உண்டு. சிலருக்கு இரண்டாம் திருமணம் அமையும். குழந்தைகள் மூலம் மனமகிழ்ச்சி, லாபம் ஏற்படும். குருவின் ஒன்பதாம் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். டிசிப்ளின், பங்க்சுவாலிட்டி இருக்கும். சுயமுயற்சி வெற்றி அடையும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சமுதாயத்தில் அந்தஸ்து கூடும். எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டு. மற்றவர்களிடம் இணக்கமான போக்கும் காணப்படும். வேலை தொழில் ஆர்வம் ஏற்படும். பொறுப்புணர்வு இருக்கும். நல்ல பெயர் கிடைக்கும். தடங்கல்கள் இருக்காது. சுயமுயற்சியால் வெற்றி, அந்தஸ்து கிடைக்கும். எளிதில் எதிர்கொண்ட வேலையை முடிப்பீர்கள். ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளில் மட்டுமே ஈடுபடுவீர்கள். இந்த அதிசார பெயர்ச்சியால் அதிகம் அனுகூலம் அடையும் ராசிகளில் ஒன்று மீனம். இந்த பதிவில் மீன ராசிக்கான குரு பகவானின் அதிசார பலன்களை பார்த்தோம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.